அ அம்மா.
அ அம்மா.
அ அனிச்ச மலர்.
அ அனிச்ச மலர்.
அ அன்னம்.
அ அன்னம்.
அ அணில்.
அ அணில்.
அ அம்புலி.
அ அம்புலி.
ஆ ஆடு.
ஆ ஆடு.
ஆ ஆந்தை.
ஆ ஆந்தை.
ஆ ஆமை.
ஆ ஆமை.
ஆ ஆரஞ்சு.
ஆ ஆரஞ்சு.
ஆ ஆணி.
ஆ ஆணி.
இ இலை.
இ இலை.
இ இரவு.
இ இரவு.
இ இனிப்பு.
இ இனிப்பு.
இ இட்டலி.
இ இட்டலி.
இ இசை.
இ இசை.
இ இதயம்.
இ இதயம்.
ஈ ஈட்டி.
ஈ ஈட்டி.
ஈ ஈ.
ஈ ஈ.
ஈ ஈசல்.
ஈ ஈசல்.
ஈ ஈச்சம்பழம்.
ஈ ஈச்சம்பழம்.
ஈ ஈசன்.
ஈ ஈசன்.
ஈ ஈதல்.
ஈ ஈதல்.
ஈ ஈமுக்கோழி.
ஈ ஈமுக்கோழி.
உ உப்பு.
உ உப்பு.
உ உருளைக்கிழங்கு.
உ உருளைக்கிழங்கு.
உ உணவு.
உ உணவு.
உ உருளை.
உ உருளை.
உ உடை.
உ உடை.
உ உலகம்.
உ உலகம்.
உ உப்பளம்.
உ உப்பளம்.
உ உரல்.
உ உரல்.
உ உண்டியல்.
உ உண்டியல்.
உ உலக்கை.
உ உலக்கை.
ஊ ஊதல்.
ஊ ஊதல்.
ஊ ஊட்டி.
ஊ ஊட்டி.
ஊ ஊசி.
ஊ ஊசி.
ஊ ஊதுகுழல்.
ஊ ஊதுகுழல்.
ஊ ஊதா.
ஊ ஊதா.
ஊ ஊதுபத்தி.
ஊ ஊதுபத்தி.
ஊ ஊசியிலைக் காடுகள்.
ஊ ஊசியிலைக் காடுகள்.
ஊ ஊமத்தம்பூ.
ஊ ஊமத்தம்பூ.
எ எறும்பு.
எ எறும்பு.
எ எலி.
எ எலி.
எ எலுமிச்சை.
எ எலுமிச்சை.
எ எட்டுக்கால் பூச்சி.
எ எட்டுக்கால் பூச்சி.
எ எண்கள்.
எ எண்கள்.
எ எட்டு.
எ எட்டு.
எ எருது.
எ எருது.
எ எண்ணெய்.
எ எண்ணெய்.
எ எலும்பு.
எ எலும்பு.
ஏ ஏணி.
ஏ ஏணி.
ஏ ஏர்.
ஏ ஏர்.
ஏ ஏலக்காய்.
ஏ ஏலக்காய்.
ஏ ஏறு தழுவுதல்.
ஏ ஏறு தழுவுதல்.
ஏ ஏடு.
ஏ ஏடு.
ஏ ஏவுகணை.
ஏ ஏவுகணை.
ஐ ஐந்து.
ஐ ஐந்து.
ஐ ஐயப்பன்.
ஐ ஐயப்பன்.
ஐ ஐம்புலன்கள்.
ஐ ஐம்புலன்கள்.
ஐ ஐம்பூதங்கள்.
ஐ ஐம்பூதங்கள்.
ஐ ஐஸ்கிரீம்.
ஐ ஐஸ்கிரீம்.
ஐ ஐந்திணை.
ஐ ஐந்திணை.
ஒ ஒட்டகம்.
ஒ ஒட்டகம்.
ஒ ஒட்டகச்சிவிங்கி.
ஒ ஒட்டகச்சிவிங்கி.
ஒ ஒலிபெருக்கி.
ஒ ஒலிபெருக்கி.
ஒ ஒன்பது.
ஒ ஒன்பது.
ஒ ஒயிலாட்டம்.
ஒ ஒயிலாட்டம்.
ஒ ஒன்று.
ஒ ஒன்று.
ஒ ஒளி.
ஒ ஒளி.
ஓ ஓடை.
ஓ ஓடை.
ஓ ஓவியம்.
ஓ ஓவியம்.
ஓ ஓடு.
ஓ ஓடு.
ஓ ஓமம்.
ஓ ஓமம்.
ஓ ஓநாய்.
ஓ ஓநாய்.
ஓ ஓடம்.
ஓ ஓடம்.
ஓ ஓலை.
ஓ ஓலை.
ஔ ஔவையார்.
ஔ ஔவையார்.
ஔ ஔடதம்.
ஔ ஔடதம்.